Praise the Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா ஐம்பத்தி ஆறு இறை வார்த்தைகள் ஒன்று. ஆண்டவர் கூறுவது இதுவே: நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது. நான் அளிக்கும் வெற்றி விரைவில் வெளிப்படும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்ப்பது நம்ம நீதியை நிலைநாட்டணும், நேர்மையை கடைபிடிக்கணும். இது ரெண்டையும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்ம பத்து கட்டளைகளை கை கொண்டாலே போதும், எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்து வந்துடும். எல்லாவற்றையும் நம்ம சீர் செய்து விடலாம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம விட்டு விடுறோம், அதை கடைபிடிக்காதபடி விட்டு விடுறோம். அநேக நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? கடவுளையே மறந்துடுறோம். அதனால தான் அந்த பத்து கட்டளைகள், அந்த பத்து கற்பனைகள் நம்மளுடைய கண்களில் தெரிகிறது கிடையாது. நம்ம கடவுளோடு கூட எப்பொழுதும் உரையாடி எப்பொழுதும் அவரோடு கூட மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு அது நினைவில் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ அநேகர் என்ன செய்கிறது இல்லை, நீதியோடையும் நேர்மையோடையும் நம்ம நடக்கிறோமா? இல்லை. நம்ம வழிகளில் எது நமக்கு சரின்படுதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் கடவுள் பாருங்க, எதை எதிர்பார்க்கிறார் நம்மளிடத்துலன்னா நீதியையும் நேர்மையையும் அவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். ஒருவன் நேர்மையாக இருக்கும் பொழுது, நீதியாக இருக்கும் பொழுது அவனோடு ஆண்டவர் பயணம் செய்கிறார். நம்ம நீதி தவறுற நேரத்தில் நம்மளுக்கு தெரியும் நம்ம குற்றம் செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு கூட நம்ம சில நேரங்களில் என்ன செய்வோம், அதை நம்ம தவறாகவே வழி நடத்துவோம். ஆம் பிரியமானவர்களை, நம்ம அப்படிப்பட்ட செயல்களில் இனிமேல் என்ன செய்யக்கூடாது, நம்ம நடக்கக்கூடாது. கடவுளுக்கு பிரியமான காரியங்களில் நம்ம நடக்கும் பொழுது, அந்த நேர்மையையும் நீதியும் கடைபிடிக்கும் பொழுது நம்மளுக்கு அவர் கொடுக்கக்கூடிய பரிசு பெரிதாக இருக்கும். நம்ம இன்னைக்கு கஷ்டப்படலாம், ஒருவேளை நம்ம நீதியோடு நடக்கலாம், நீதி நேர்மையோடு நடக்கலாம். ஆனால் அதன் நிமித்தமாக நம்மளுடைய வாழ்வு ஒரு வறுமைக்குள்ளாக இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனாலும் நம்ம ஆண்டவர் நம்மை நினைவு கூறுகின்ற தகப்பனாக இருக்கிறார். நம்மளுக்கு பின்னாடி வருகின்ற நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? நம்மளுடைய நிமித்தம் மகிழ்ச்சியா இருப்பாங்க.
அப்போ பிள்ளைங்க உங்களை நினைவு கூறுவாங்க. எப்படின்னா, எங்கள் தாய் தகப்பன் இப்படி செய்ததுனால தான் நாங்கள் இன்றைக்கி என்ன செய்கிறோம், நாங்கள் நலமாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். அவங்க என்ன செஞ்சாங்க, நேர்மையும் நீதியும் கடைபிடிச்சாங்க, அதனால அவங்க நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கோம்னு சொல்லி சொல்லும்படியாக நம்மளுடைய வாழ்வு இருக்கும் பொழுதே, நம்ம மரித்த பின்பு இல்லை, வாழ்வு இருக்கும் பொழுதே இதை நம்ம காண முடியும் பிரியமானவர்களே. ஏனென்றால் தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்ய வல்லவராக இருக்கிறார். முடிந்த அளவு நம்ம என்ன செய்யணும், கடவுளுக்கு உகந்த வாழ்வு வாழணும் பிரியமானவர்களே. நம்ம என்றைக்கோ ஒரு நாள் மரித்து தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம எப்படியும் வாழலாம் அப்படின்னு நம்ம வாழக்கூடாது. வேண்டாம், இந்த வாழ்வு வேண்டாம். நம்ம கடவுளுக்கு உகந்த வாழ்வு வாழும் பொழுது அதில் வர்ற சந்தோஷத்தை பாருங்க, அதற்கு பிறகு வருகின்ற நன்மைகளை பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, தளர்ந்து போக மாட்டீங்க. கண்டிப்பாக கடவுளுடைய வார்த்தையை நம்ம கை கொள்ளணும்னு நம்ம நினைப்போம் பிரியமானவர்களே. தினந்தோறும் வேதம் வாசித்து, தினந்தோறும் நம்ம திருப்பலிக்கு போய், தினந்தோறும் நம்ம கடவுளை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளுடைய முகம் என்ன செய்யும், பிரகாசமாய் கொண்டே இருக்கும் பிரியமானவர்களே. நேர்மைக்கு கண்டிப்பாக பரிசு உண்டு. நேர்மையாய் நடக்கிற மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான் பெரிய சொல்லப்பட்டிருக்கு வேதத்தில். அதே போல் நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு உண்மையாக நடக்கும் பொழுது அதற்குரிய பரிசை நம்மளுக்கு தருவார். இந்த பூமியில் நம்மளுக்கு கண்டிப்பாக தருவார். கொஞ்சம் காலங்கள் தாழ்த்தப்படலாம், உடனே நம்மளுக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது வராது. ஆனால் சில நேரங்களில் அவர் தாமதித்து தரும் பொழுது அருமையாக இருக்கும் பிரியமானவர்களே. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, மனம் தளர்ந்து போகக்கூடாது. எனக்கு நீதியே கிடைக்கலன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு முன்பாக அவர் நீதியை துளிர்க்க செய்வார். நீதியின் சூரியன் அவர் என்ன செய்வார், உங்களுக்கு உதிக்க செய்வார் பிரியமானவர்களே. நீதி நேர்மை படி நடந்து உங்களுக்கு நீதி இல்லையா, ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நீதியின் சூரியன் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உதிக்க பண்ணுவார். நீங்கள் இதை மட்டும் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக ஆண்டவர் நம்மளுடைய வாழ்வில் ஒரு நீதியின் சூரியனை இன்றே நம்மளுக்கு உதிக்க செய்வார்னு நம்ம விசுவசிப்போம். விசுவசிக்கும் பொழுது விசுவசிப்பவனுக்கு எல்லாமே கூடும்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த வார்த்தைகளையெல்லாம் நம்ம விசுவசிக்கும் பொழுது, இந்த வார்த்தை எனக்குத்தான், இது எனக்குத்தான் அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது அந்த வார்த்தை நமக்கு முன்பாக போய் செயல்படுவதை நம்ம காண முடியும் பிரியமானவர்களே. அந்த வார்த்தையின் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை நம்ம பெற முடியும் பிரியமானவர்களே. நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் அளிக்கும் அளிக்கும் வெற்றி விரைவில் வெளிப்படும் சொன்னீங்களே ஏசப்பா. அப்பா, உம்முடைய விடுதலையும் வெற்றியும் அப்பா ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும்படியாக, நீதி கிடைக்கும்படியாக. ஆமாண்டவரே, நாங்கள் இவ்வளவு காலமும் நீதியோடும் நேர்மையோடும் நாங்கள் இருந்தோம். ஆனால் அதற்கேற்ற ஊதியமும் பரிசும் கிடைக்கவில்லை என்று காத்திருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமாண்டவரே நீதியையும் நேர்மையும் கொடுத்து அவர்கள் மத்தியில் ஒரு நீதியின் சூரியனை உதிக்கச் செய்து அவர்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்றுவதற்காக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.